ஒரு சைடு வந்து எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு, பிஎல்ஓவா கட்சி அவங்க கட்சியை சேர்ந்தவங்களே நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று கூட பிஜேபி நிறைய பேர் வீடியோ வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி
நாங்க சொல்றதுக்கு ஏதுவா தானே இருக்குது. இது
நம்ம எஸ்ஐஆர் வந்து மாநில அரசு வந்து ஒத்துழைக்கலைன்னா எலெக்ஷன் கமிஷன் அதை டைரக்டா மேல நடவடிக்கை எடுக்க முடியுமா?
எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு சட்ட ரீதியா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை குலைக்கிறதுக்கு முயற்சி பண்ணா யாரு சும்மா இருப்பாங்க? சட்ட ரீதியா ஆக்ஷன் எடுப்பாங்க.
Madam, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இது நடக்கல, SIR நடக்கல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடக்கல, அதுக்கு முன்னாடியும் ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் நடக்கல, ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயும்
Ma'am, A D M K,
ஒன்பதுலயும்.
நடக்கல. ஆனா இப்போ நடத்துறதான் வந்து திமுக விமர்சிக்கிறதா வந்து அவங்க சொல்றாங்க. நீங்க எப்படி?
சோ நடத்துறது தப்பு. இது வரைக்கும் நடத்தாதனால இப்படியே ஓட்டுங்க, குப்பையை வச்சுக்கிட்டே ஓட்டுவோம், குப்பையை வச்சுக்கிட்டே ஓட்டு போட போவோங்கிறீங்களா?
குறுகிய காலம் மட்டும்
சீர்திருத்த சீர்திருத்தத்துக்கு அவங்களுக்கு இருக்கிற உரிமைய கேள்வி கேட்கிறோம்னா இப்ப வரைக்கும் கேட்காம இப்ப ஏன் கேக்குறீங்க? நான் திருப்பி உங்களே கேட்கலாமா அந்த கேள்விய? ஏங்க நடத்தல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல, ஏங்க நடத்தல ரெண்டாயிரத்தி பதினாலுல? அப்போ நின்னு கேட்டிருக்கணும் அதே டிஎம்கே. அதை கேட்கல. இப்ப நடத்தும் போது வந்து கேக்குறோம். ஏன்னா அப்ப நடக்கல, அப்ப நடக்கலன்னா அப்ப நீங்க ஏன் வாய மூடிட்டு இருந்தீங்க? கேட்டிருக்கலாம்ல எலெக்ஷன் கமிஷனே, ஏன் சும்மா இருந்த?
இல்ல, முதல்வர் வெளியிட்ட வீடியோ
வரேன் வரேங்க வரேங்க வரேங்க.
இல்ல, முதல்வர் வெளியிட்ட அந்த வீடியோலயே அவர் சொல்றாரு, எலெக்ஷனுக்கு வந்து இன்னும் ஆறு மாசம் மட்டும்தான் இருக்கு, இந்த சமயத்துல வந்து ஏன் நடத்துறீங்க அப்படிங்கறதா அவரோட கேள்வியா இருக்கு. ஆஹ் அது
ஏன் பாவம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே டிஎம்கே ஏ எலெக்ஷன் கமிஷனே SIR இங்க தமிழ்நாட்டுல பண்ணு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அப்படின்னு கேட்கல? சொல்லுங்க. ஆமா, yes ma'am.
ma'am, uh, A D M K has said that it will challenge the D M K's uh, going to the Supreme Court. Will B J P join it?
Let's see when there is something to tell, I tell you.
Madam, அதிகமா
Madam, இந்த
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. வேற யாராவது கேள்வி இப்ப வரைக்கும் கேட்காதவங்க கேளுங்க, அதுக்கப்புறம் நான் திருப்பி.
மேடம் இந்த எஸ்ஐஆர்ல ஆதார் கார்டு நம்பரும் வந்து மென்ஷன் பண்ண சொல்லி கேட்கறாங்க. அதை வந்து எப்படி சில பேர் வேண்டாம் அப்படிங்கிறாங்க, ஆதார் கார்டு நம்பர் வேண்டியது இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனா இதுல மென்ஷன் பண்ண சொல்லி கேட்கறாங்க இந்த ஃபார்ம்ல.
சரி, அதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல மேடம், அது ஆல்ரெடி வந்து ஒரு ஒன் இயருக்கு முன்னாடியே ஆதார் கார்டு பிளஸ் எல்லாத்தையும் நம்ம இணைச்சோம் இல்லையா? ஆதார் கார்டு கூட எல்லாத்தையும் லிங்க் பண்ணும்போது அப்ப ஓட்டர் ஐடி அப்பயே இணைச்சிருக்கலாம் இல்லையா? இப்போ வந்து இணைக்க வேண்டிய ஒரு
ஆ, நிறைய பண்ணலாம், நிறைய பண்ணலாம்.
மேடம், அரிசிக்கு ஜிஎஸ்டி வரி விதிப்பு அது என்ன பிரச்சனை அப்படின்னு அரிசிக்கு ஜிஎஸ்டி சம்பந்தமா கேட்டிருக்காங்க விளக்கு.
என்ன ஆ, என்ன
அரிசிக்கு மேடம், அரிசிக்கு ஜிஎஸ்டில இருந்து விலக்கு அளிப்பது ஏன் தாமதமாக, ஏன்
அரிசியில ஜிஎஸ்டி இல்லைங்க, யார் சொல்றா இருக்குன்னு?
டெல்லியில் நடந்த கார் வெடிப்பு சம்பந்தமா எந்த அளவுக்கு இந்த சூழ்நிலை எப்படி இருக்கு மேம்? பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தீங்க நீங்க. இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க மேம்?
அதோட ஆமா, செங்கோட்டை முன்பே நடந்திருக்கு.
செங்கோட்டை முன்பே நடந்தது.
உடனே உள்துறை அமைச்சரும் அங்க போயிருந்திருக்கிறாரு, ஹாஸ்பிட்டல்ல போய் அடிபட்டவங்களை பார்த்திருக்காங்க. இதோட விவரம் வெளியில வந்தாதான் நம்ம முழுமையா அது மேல கமெண்ட் பண்ண தெரியும் முடியும். இப்போதைக்கு முழுமையான விவரம் வெளியில வந்ததாக தெரியல.
குறிப்பா மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு மாநில அரசு, காவல்துறை ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி நம்ம மத்திய அரசு, பாஜக எல்லாருமே குற்றம் சாட்டுவாங்க.
மேடம், ஜிஎஸ்டி வரி
இதே செங்கோட்டையன் முன்பு நடந்திருக்கு. இது வந்து மத்திய அரசு இருக்கக்கூடிய இடம். மத்திய பாதுகாப்புத்துறை வந்து ஃபெயிலியர் அப்படின்றதான் ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. விமர்சனம், பயங்கர விமர்சனம் வந்திருக்கு எதிர்கட்சிகள்.
வரட்டும், அதுக்கு பதில் கொடுக்குறவங்க பதில் கொடுப்பாங்க.
மேடம், நெக்ஸ்ட் மேடம், அமெரிக்கன் வரி விதிப்புக்கு அப்புறம் மூணு மாசம் கடந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
மேடம், இந்த தேர்தல்
அது ஸ்பெஷல் பாலிசி நீங்க கொடுத்துருக்கீங்க. எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
பார்க்கலாம்.
ரொம்ப தூரம் காத்துட்டு இருக்காங்க.
மேடம், இந்த பிஎல்ஓ கொண்டு வரக்கூடிய ஃபார்ம்,
நாங்க அவங்களோட தொடர்புல இருக்கோம்.
இல்ல, அதுதான் it's been three months.
industry
அதெல்லாம் அவங்க கேட்கறாங்க madam.
S S
We are also writing. எப்போ வரும் அப்படின்றதாவது.
வரும்போது சொல்லிடுறோம்.
டூ பாயிண்ட் ஜீரோல கூடுதலா ஏதாவது சலுகை வர வாய்ப்பு இருக்கா மேடம்?
ஒரு நிமிஷம்.
அந்த பிஎல்ஓ கொண்டு வரக்கூடிய ஃபார்ம்ல பெற்றோரோட ஆதார், அது ஓட்டர் ஐடி எல்லாம் இருக்கும். அது கிராமங்கள்ல பல பேர் அதை வச்சிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிறைய பாதிப்பு வரும், ஓட்டுரிமை போகுன்றாங்க.
ஓட்டுரிமை யாருக்கும் போகாதுங்க. நம்ம குடிமக்களா இருக்கக்கூடிய யாரோட ஓட்டு உரிமையும் போகாது. ஆனா அதுக்குன்னு என்கிட்ட ஒரு காகிதமும் இல்ல, எங்க அப்பா அம்மா பத்தி எனக்கு விவரம் இல்ல, ஆனாலும் நான் ஓட்டுற அங்க இருப்பேன் அப்படின்னு டிமாண்ட் பண்ணீங்கன்னா அவங்க அவங்களோட ரூல் பிரகாரம் கேக்குறாங்க. ஒருவேளை கஷ்டமா இருந்துச்சுன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ல இருந்து ஒரு ஃபார்மை வாங்கி கொடுங்க, இருங்க இவங்க எப்படி இருக்காங்க, ஏதோ பல விதமான எல்லாத்துக்கும் எது முடியாதோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவ்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால அந்த ஆல்டர்னேட்டிவ்ஸ பத்தி பேசாம நான் இதே சொல்லிட்டு இருப்பேன்னா அது முறை இல்லை. ஏன்னா எலெக்ஷன் கமிஷனும் மக்கள் வந்து ஓட்டு போடணும்ன்ற முயற்சியில தான் இருக்காங்களே தவிர ஓட்டு போடக்கூடாது அவங்கள தவிர்க்கணும்ன்ற முயற்சியில எலெக்ஷன் கமிஷன் இல்ல.
இப்ப கிராமத்துல இருக்கிறவங்க இதுக்காக பல நாள் அலைவாங்க.
அலைய வேணாங்க. அவங்க பூத் லெவல் ஆஃப் ஏஜென்சி கிட்ட சொல்லி ஏஜென்ட்ஸ்க்கு சொல்லிட்டாங்கன்னா அவங்க பண்றாங்க உங்களுக்கோசம். அலைய வேண்டாம், யாரையும் அலைய அலைய வேண்டிய நிர்பந்தம் இல்ல.
டூ பாயிண்ட் ஜீரோ கூடுதலா சலுகைகள் ஏதாவது அறிவிக்க வாய்ப்பு இருக்கா மேடம்? ஆல்ரெடி ஏற்கனவே G S T
எது டூ பாயிண்ட்
G S T.
two point zero already தீபாவளிக்கு நிறைய சலுகைகள் அறிவிச்சிருக்காங்க. கூடுதலா டிமாண்ட்ஸ் வந்திருக்கு.
தொழில் கூடுதலா ஒரு டிமாண்டும் இல்லைங்க. தொழில் ஈஸியா நடத்துறதுக்கான is of doing business சொல்றோம் பாருங்க. குறைச்ச ஃபார்மு, அந்த ஃபார்ம்ல சிம்பிள் என்ட்ரி போடுங்க. அதே மாதிரி பணம் முடங்கி போயிடுது, எங்களுக்கு இன்புட் ரிட்டர்ன்ஸ் வர மாட்டேங்குது, அதெல்லாம் கூட அட்ரஸ் பண்ணிருக்கோம். அக்டோபர் ஒன்னாம் தேதியிலேருந்து உங்களுக்கு வர வேண்டிய இன்புட் ரிட்டர்ன்ஸ் ரீஃபண்ட் தொண்ணூறு சதவீதம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துருது. மீதி இருக்கிற பத்து சதவீதம் எதுக்கு வச்சிருக்காங்கன்னா, ஒருவேளை ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும்னா அந்த கரெக்ஷனை பண்ணிட்டு உங்களுக்கு கொடுக்குறோம். அதனால சிறு குறு தொழில் அவங்க பணத்தை போட்டு நடத்துறவங்க இதுல இந்த ரீஃபண்ட் வராத காரணத்தினால பணம் முடங்கி போயிடுச்சு அப்படின்னு இனிமே சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு அதை சிம்பிளிஃபை பண்ணிட்டோம்.
கிரைண்டருக்கு வரி குறைக்கணும்னு கேட்டிருக்காங்களே மேடம்.
Ma'am, how many more
எல்லாத்துக்கும் வரிய சிஸ்டமேட்டிக்கா குறைச்சிருக்கோம். நான் இந்த இந்த விஷயத்தை நான் அடிக்கடி தமிழ்நாட்டுல சொல்லிட்டே இருக்கேன். ஏதோ ஒண்ணு சொல்லிடுறாங்க, நீங்க அதை புடிச்சுக்கிறீங்க. நீங்களே உங்களை நான் ரிக்வெஸ்ட் பண்றேன், நீங்களே போய் பாருங்க என்ன வரியில இருக்குது, அது முன்னாடி எவ்வளவு இருந்துச்சு, ஜிஎஸ்டிக்கு முன்னாடி அது எங்க இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு என்கிட்ட கேள்வி கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். உங்க எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்கு காதுல விழுதா?
காதுல விழுதா?
உங்களுக்கு விழுதா?
மைக் கொஞ்சம் எக்கோ ஆகுது.
எக்கோ மேடம், மைக் எக்கோ ஆகும் மேடம்.
Echo ஆகுது. மேம், மைக் எக்கோ ஆகுது.
சரி.
It is okay.
GST reform மேஜரா ஒரு ஸ்டெப் எடுத்த பிறகு நாடு முழுவதும் செப்டம்பர் இருபத்தி ரெண்டுல இருந்து ஆரம்பிச்சு தீபாவளி, தீபாவளிக்கு அப்புறம் கூட மக்கள் வெளியில வந்து அந்த வரி குறைப்பின் மூலமாக அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய க கிடைக்கக்கூடிய அந்த பெனிஃபிட்டை உபயோகம் பண்றதுக்கு நல்லபடியா எல்லாரும் வெளியில வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கிட்டாங்க. அதனால வணிகர்கள் கூட அதுல இருந்து நிறைய டைரக்டா பயனடைஞ்சிருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு வணிகர் சங்கம் மூலமாக பிரதமர் மோடி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும், உங்களையும் வாழ்த்தணும், நீங்க வரணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க வணிகர் சங்கம். அந்த ப்ரோக்ராம்க்கு தான் வந்தேன். ஆனா காலையில பார்ட்டி கோர் கமிட்டி இந்த ஏரியாவை சேர்ந்தவங்க மெம்பர்ஸ் எல்லாரும் இருந்தாங்க. அவங்களோடையும் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மீட்டிங் ஆச்சு. இப்போ நீங்க எல்லாரும் கூட இருந்தீங்க. இங்க அணி பிரிவு தலைவர்களோட கூட ஒரு சின்ன இன்ட்ராக்ஷன் ஆச்சு. பட் இந்த சந்தர்ப்பத்துல நான் வந்திருக்கும் போது ஒரு முக்கியமான விஷயத்த கூட உங்களுக்கு எடுத்து சொல்லணும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல, தமிழ்நாடு முழுவதுமாக திராவிட முன்னேற்ற கழகம் எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு போராட்டம் நடத்துறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கிட்டத்தட்ட அறுபது எழுபது வருஷ வருஷமா அரசியல்ல முக்கியமா தமிழ்நாடின் மூலமாக தேசிய அரசியலை நடத்தும் சில காலகட்டங்கள் இருந்தும் கூட SIR ஏதோ இன்னைக்கு பிறந்து ஏதோ பிஜேபி மூலமாக வாக்காளர் பட்டியலை மாத்துறதுக்கு நாங்க எடுத்துட்டு வந்த ஒரு கான்ஸ்பிரசி மாதிரி அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்துற திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு நான் சொல்ல விரும்புறேன், இதுக்கு முன்னாடி இந்த நாட்டுல எத்தனை முறை SIR நடந்திருக்குன்னு உங்களுக்கு விவரமா எடுத்து சொல்லணும். Nineteen fifty two fifty six அந்த காலகட்டத்தில் SIR நடந்திருக்கு. பிப்டி செவன்ல நடந்திருக்கு, ஐம்பத்தேழுல, அறுபத்தி ஒண்ணுல நடந்திருக்கு, அறுபத்தி அஞ்சுல SIR நடந்திருக்கு, அறுபத்தி ஆறுல நடந்திருக்கு, எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு அப்ப கூட நடந்திருக்கு, எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது அப்பவும் SIR நடந்திருக்கு, தொண்ணூத்தி ரெண்டுல நடந்திருக்கு, தொண்ணூத்தி மூணுல நடந்திருக்கு, தொண்ணூத்தி அஞ்சுல நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலு, அதாவது மொத்தம் சேர்த்தா பத்து முறை ரெண்டாயிரம் two thousand the year two தௌசண்ட்க்கு முன்னாடி பத்து முறை நடந்திருக்கு. டூ தௌசண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு டூ தௌசண்ட் ஃபோர்ல மூணு முறை நடந்திருக்கு. அதெல்லாம் SIR இல்லைங்களா? அப்போ அந்த எஸ்ஐஆர்லாம் நடந்த போது காங்கிரஸோட தோழமை கட்சியா பல கட்டங்கள்ல மத்திய அரசுலயும் பங்கேற்று இருக்கக்கூடிய டிஎம்கே இப்ப ஏதோ பிஜேபி சுயமா ஏதோ கிரியேட் பண்ணி ஒரு பெரிய பூதத்தை எடுத்துட்டு வந்தாங்கிற மாதிரி கொடி புடிச்சுட்டு போராட்டம் நடத்துறது எதுக்கு? ஏன்னா எதுக்கு பண்றாங்க அவங்க? நான் கொஞ்சம் நேத்துக்கோ முந்த நாளோ அதுக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன் முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீடியோ மெசேஜோ ஏதோ கொடுத்திருக்காரு. இந்த மக்களுடைய ஓட்டு உரிமையை பறிக்கிறதுக்கான முயற்சி தான் இந்த SIR. நம்மளுடைய ஓட்டு உரிமையை பாதுகாக்க வேண்டும். இந்த எஸ்ஐஆர்ங்கிறது ஒரு சூழ்ச்சி, இதில் நம்ம அமுட்டுக்க கூடாது அப்படின்னு நான் இங்கிலீஷ்ல இருக்கிறத தமிழ்ல சொல்றேன் உங்களுக்கு. அவரோட எக்ஸாக்ட் வார்த்தை என்னையோ எனக்கு தெரியாது, பட் அவரோட வீடியோவோட சாராம்சம் இதுதான். சோ நீங்க பாத்தீங்கன்னா எடுத்து விளக்கம் சொல்லும் போது கூட அவங்களுக்கு என்ன சொல்றோன்றது புரியாம பேசுறாங்கன்றதுக்கு இன்னொரு இன்னொரு உதாரணம் கொடுக்குறேன். டெபுட்டி சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சருடைய மகன் பேசுறாரு, எஸ்ஐஆர்ன்றதை என்னன்னு அவருக்கு தெரியல. மன்னிச்சுக்காங்க, நான் தப்பா சொல்றேன்னா. அவர் என்ன சொன்னாரு? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லலைங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிறாரு. ரிவிஷனுங்க ஓட் லிஸ்ட ரிவைஸ் பண்றது ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் அதை மாத்துவாங்க. இறந்தவங்க பேரை எடுத்துருவாங்க, ஊரை விட்டு வெளியூருக்கு வெளி போனவங்க அவங்க பேரை எடுத்துருவாங்க, இல்ல வேற ஊர்ல இருந்து வந்து இங்க ஒரு பத்து வருஷமா இருக்கும் ஆனா எங்க பேரே இல்லைங்க ஓட் லிஸ்ட்ங்கிறவங்க பேரை ஆட் பண்ணுவாங்க. இப்படியாக ஒவ்வொரு தேர்தலுக்கும் முன்னாக எலெக்ஷன் கமிஷன் ஒவ்வொரு தேர்தலுக்கும் முன்னாடி நடத்த வேண்டிய இன்னவே சொல்லணும்னா கட்டாயம் இருக்கு. அந்த நான் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸ் நான் கான்ஸ்டிடியூஷனல் நம்பரோட கோட் பண்ணி உங்களுக்கு சொல்றேன். இது ஒவ்வொரு முறையும் ரிவிஷன் கான்ஸ்டிடியூஷன்ல எலெக்ஷன் கமிஷன் செய்ய வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குன்றத நம்ம அரசியல் அமை அமைப்பு திட்டத்துல சொல்றாங்க கிளியர். சோ இது என்னன்னு கூட தெரியாம ரிவிஷனை ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லக்கூடிய டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் இது என்னமா புரிஞ்சுக்கிட்டு பேசுறாங்கன்றது எனக்கு புரியல. அதனால அவங்க செய்யற ப்ரொடெஸ்டும் எதுக்கு ப்ரொடெஸ்ட் பண்றாங்க? இறந்தவங்கள லிஸ்ட்ல ஒண்ணு வையுங்கிறாங்களா? இல்ல ஊரை விட்டு வெளியில போனவங்க பேர் இருக்கட்டும் அதுல நாங்க போய் குத்திக்கிறோங்கிறாங்களா? இல்ல வெளியூர்ல இருந்து வந்தவங்களை இங்க சேர்க்காதீங்க, அவங்க தமிழரா இருந்தாலும் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருந்தா கூட எங்களுக்கு வேணாங்கிறாங்களா? எதுக்குங்க இந்த ப்ரொடெஸ்ட்? இப்ப வரைக்கும் இருந்த ஒரு பத்து முறையோ பதிமூணு முறையோ நீங்களும் அப்பவும் இருந்திருக்கீங்கல்ல, அரசியல் அப்பவும் இருந்திருக்கீங்க, தமிழ்நாட்டுல அப்பவும் ஆட்சியில இருந்திருக்கீங்க, சில சமயம் சில சமயம் எதிர்கட்சியா இருந்திருக்கீங்க. அப்பெல்லாம் SIR தப்பா தோணலையா? அதனால எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க ஆட்சி இன்னவே சீர்குலைஞ்சு இருக்கு தமிழ்நாடு. ஆட்சியோட ஃபெயிலியர்ஸ், அவங்க செய்ய முடியாத நல்ல காரியங்களை மறைக்கவும், அதே மாதிரி மக்கள் அனுபவிக்கிற கஷ்டங்களை நிராகரிக்கவும் ஒரு மடை திருப்பதற்கான ஒரு முயற்சி இதுதான். SIR எங்களுக்கு கிடைச்சிருச்சு, இப்ப அதுக்கு கொடி காட்டுவோம், வானானுவோம், SIR தப்புன்னுவோம், அது மோடி அரசு எடுத்துட்டு வந்ததுன்னு சொல்லுவோம். மக்களை ஏமாத்த பாக்குறாங்க. மக்கள் ஏமாறுறது இல்லைங்க. இது டிஎம்கேயோட டிப்பிக்கல் ஸ்ட்ராட்டஜி இது. அதோட இல்லாம நீங்க பாருங்க, முதல்ல என்ன சொன்னாங்க, இவிஎம் சரியா இல்லாதனாலதான் கட்சிகள் தோற்கின்றன. அது அந்த ராகுல் காந்தி அவர்களுடைய அதே வழி. இவிஎம்ல தான் குறை இருக்கு, அதனாலதான் நாங்க ஜெயிக்கல. கர்நாடகால ஜெயிச்சாங்க, ஹிமாச்சல் பிரதேஷ்ல ஜெயிச்சாங்க, அப்ப இவிஎம்ல குறை இல்லை. ஏன் டிஎம்கே இங்க ஜெயிச்சிச்சு, அப்ப இவிஎம்ல குறை இல்லை. ஆனா எதிர்கட்சியோ பிஜேபியோ ஜெயிச்சுட்டா அது இவிஎம்ல குறை. இப்ப அந்த வாக்கு செல்லுபடியா இருந்தது. அதனால அதுல இருந்து மூவ் ஆயிட்டு அடுத்தது என்ன சொன்னாங்க, நீங்க ஈடிய அரசியல் ரீதியா உபயோகிக்கிறீங்க, எதிர்கட்சியை எப்ப பாரு கொஸ்டின் பண்றீங்க, சர்வே பண்றீங்க, சர்ச் பண்றீங்க, அரெஸ்ட் பண்றீங்க, கோர்ட்டுக்கு இழுக்கிறீங்க அப்படின்னாங்க. அதையுமே கோர்ட், சுப்ரீம் கோர்ட் மூலமா திருப்பி திருப்பி சொல்றாங்க, இல்லைங்க கேஸ் இருக்கு, வந்திருக்குது. எஃப்ஏடிஎஃப்னு இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் இருக்கு, ஃபண்டிங் ஃபார் டெரருக்கு எகேன்ஸ்டா பாடி அது, financial action against terror funding. அவங்க சொல்றாங்க இடி ஆக்ஷன் எடுத்ததுனாலதான் நிறைய இந்த மாதிரி ஃப்ராட் பண்ணவங்களோட சொத்தை அபகரிச்சு லாஃபுல்லி எடுத்துக்கிட்டு அதை ஏலத்துல விட்டு அதுல இருந்து வரக்கூடிய பணம் பேங்க்குக்கு எங்க கடன் வாங்கி அவங்களை ஏமாத்தினாங்களோ அந்த பேங்க்குகளுக்கு திருப்பி போய் சேர்க்கப்பட்டது. ரெஸ்டிடியூஷன் அது நடக்குதுன்றத உலக அளவுல இன்னைக்கு பிரேஸ் பண்றாங்க. இந்த மாதிரி ஆக்ஷன் எடுத்ததுனாலதான் அது நடக்குது. அதெல்லாம் மறைக்கிறதுக்கு இடி ஆக்ஷன் நாங்க, சிபிஐ நாங்க, இன்கம் டாக்ஸ் வருதுன்னாங்க. ஒரு இடத்துல கூட இன்கம் டாக்ஸ் கேஸ் தப்பாகல. கோடி கோடியா வச்சிருந்த பணமும் தங்கமும் இன்னும் இல்லாத சொத்தும் எல்லாம் வெளியில வருது. அதனால அதை கண்டா பிடிக்கல. சரி, இதெல்லாம் சொன்னாங்க, அதுவும் ஆயிடுச்சு. இப்போ இப்ப அதனால அடுத்த ஸ்டேஜ் எஸ்ஐஆரே தப்பு, இங்க வரக்கூடாது, செய்யக்கூடாது. தேசத்துல பதிமூணு தரம் நடந்திருக்கு. அந்த எஸ்ஐஆர் பத்தி அப்போ ஒண்ணும் சொல்லல. இப்ப சடனா வராங்க இவங்க. அதான் வரப்போறிய தே- தேர்தல்ல தோல்வி நிச்சயம். அதனால இப்போல இருந்து அங்க ராகுல் காந்தி ஹரியானால போய் சொல்றாரு, பீகார்ல எலெக்ஷன், ஆனா இவர் ராகுல் காந்தி ஹரியானாவுக்கு போறாரு, அங்க போய் சொல்றாரு இல்ல இல்ல இவ்வளவு ஓட் சோரி நடந்திருக்குன்னு. ஓட் சோரி நடந்துச்சுன்னா நான் ஒரு உதாரணத்துக்கு எடுத்து கேட்டு கே- கேட்கிறேன் ஒரு கேள்வி. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது டியூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இருக்காங்க கொளத்தூர் தொகுதியில. அதாவது ஒரே பேர், ஒரே சொந்தக்காரங்க பேரு, ஒரே வயசு, but different different EPIC number, அதாவது electoral numbers, voter list, voter card number வேற வேற. நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது டியூப்ளிகேட் ஓட்டர்ஸ் கொளத்தூர்ல. உதாரணத்துக்கு நான் ஏதோ குத்து மதிப்பா சொல்லலைங்க, உதாரணத்துக்கு சொல்றேன். பூத் நம்பர் ஒன்னு அஞ்சு ஏழு நூத்தி ஐம்பத்தேழு ரஃபி உல்லா அப்படிங்கிற பேரு மூணு முறை வருது, ஒரே அட்ரஸ்ல, ஒரே வயசு, அவங்க ஃபாதர்ஸ் நேமும் ஒன்னே. ஆனா அவர்கிட்ட மூணு எபிக் நம்பர் இருக்கு, ஓட்டர் ஐடி கார்டு மூணு இருக்கு வேற விதமா, அதே பேரு, அதே அப்பா பேரு, அதே அட்ரஸ் எல்லாத்தோடையும். அதே மாதிரி ஒரு ரஃப் எஸ்டிமேட் குத்து மதிப்பா சொல்றது, தொள்ளாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு ஓட்டர் ஃபேக் அட்ரஸ்ல இருக்காங்க கொளத்தூர்ல.
இதெல்லாம் டிஎம்கே ஓட்டு சோரி பண்ணிக்கிட்டு முதலமைச்சர் ஜெயிச்சு வந்தாருன்னு நான் சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன் கேள்வி. இதெல்லாம் ஃபேக்கு தானுங்க. இதெல்லாம் டபுள் வந்திருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் நீ- நீக்கிறதுக்கான முயற்சி தான் SIR. இல்ல இல்ல எங்களுக்கு SIR வேணாம்னா இந்த ஓ ஓட்டு ஃபேக் ஓட்டு மூணு எபிக் நம்பர் ஒரே ஆளுகிட்ட இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க ஜெயிச்சிங்களா? நீங்க ஓட் சோரி பண்ணி தான் ஜெயிச்சிங்களா? அந்த சீர்திருத்தம் வேணாமா? நான் கேட்கலாம் இல்லைங்களா? உங்க ப்ரொட்டஸ்ட் எஸ்ஐஆர்க்கு எகேன்ஸ்ட்னா உங்க தொகுதி தொகுதியில இருக்கிற இந்த ஃபேக் ஐடிஸ் எல்லாத்தையும் எப்படி நீக்கிறது? அது வேணுமா உங்களுக்கு? அதனாலதான் ஜெயிச்சிங்களா? இப்படியாக சொல்றேன் உங்களுக்கு, ஒரே அட்ரஸ் அதே கொளத்தூர் தான், முப்பது voter I Ds are registered in one single address. ஒரே அட்ரஸ்ல முப்பது ஓட்டர் ஐடிஸ் இருக்குது. ஹவுஸ் நம்பர் பதினொன்னு, பூத்து எண்பத்தி நாலு. நீங்க போய் செக் பண்ணுங்க. மீடியா போய் செக் பண்ணாங்க, அப்பவா அதை நம்புவாங்களான்னு பார்ப்போம். முப்பது ஓட்டர் ஐடி ஒரே அட்ரஸ்ல, ஹவுஸ் நம்பர் பதினொன்னு, பூத் நம்பர் எண்பத்தி நாலு. அதே மாதிரி அறுபத்தி ரெண்டு ஓட்டர் ஐடி ஒரே வீட்டுல பல ரிலிஜன்ஸ் இருக்காங்க. இந்த அறுபத்தி ரெண்டு ஓட்டர் ஐடி இந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன், என்ன ஜாதி வேணுமோ என்ன மதம் வேணுமோ இருக்காங்க. ஹவுஸ் நம்பர் இருபது, ஹவுஸ் நம்பர் இருபது, பூத்து நூத்தி எண்பத்தி ஏழு. அவங்கள வச்சுட்டு தான் ஜெயிச்சிங்களா? அது ஓட்சோரியா இல்லையா? அடுத்த கேள்வி, எண்பது ஓட்டர் ஐடிஸ் அதே மாதிரி மல்டிபிள் ரிலிஜன், பலதரப்பட்ட ஜா- ஆ, ஆ, மதங்கள். ஹவுஸ் நம்பர் பத்து, பூத்து நூத்தி நாற்பது. அங்கேயும் எண்பது ஓட்டர் ஐடிஸ் அந்த ஒரு அட்ரஸ்ல ஒரு வீட்டுல இருக்குது. அவங்க ஒவ்வொரு ஜாதி ஒவ்வொரு மதம். ஆக்சுவலா வெரிஃபிகேஷன் பண்ணப்போ, இந்த விஷயத்துல வெரிஃபிகேஷன் பண்ணப்போ அதே ஓட்டர் வேற வேற அட்ரஸ்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த ஓட்டர் வேற வேற அட்ரஸ்ல நியாயமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஓட்டர் பேரெல்லாம் இந்த அட்ரஸ்ல இருக்குது. இதை திருத்தணுமா வேணாமா? மொத்தத்துல ஒட்டு மொத்தமா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மிக்ஸ்டு ஹவுஸ் ஹோல்ட்ஸ், அதாவது ஓட்டர்கள் கொளத்தூர்ல இருக்காங்க. ஆக்சுவலா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தமே இல்லை. அவங்க அல்ல எல்லாரையும் குப்பையில அள்ளி போடுற மாதிரி அள்ளி போட்டு அந்த ஒரு அட்ரஸ்ல போட்டிருக்காங்க. சோ இப்படியாக மிக்ஸ் பண்ணப்பட்ட அந்த ஒரு தொகுதியை நான் எடுத்துட்டு சொல்றேன். இவ்வளவு அனாமலிஸ் இருக்கு, இவ்வளவு டூப்ளிகேஷன் இருக்கு, இவ்வளவு நம்மளுக்கே புரியுது ஏதோ கட்பட், ஹிந்தியில கட்பட்னுவாங்க, இவ்வளவு ஏதோ
குளறுபடிகள்.
குளறுபடி இருக்கு அப்படின்னு. சோ இதை சீர்திருத்தம் பண்ணணுமா வேணாமா? சரி, இதே இதை ராகுல் காந்தி போய் மகாராஷ்டிரால சொல்லிட்டே இருக்கார். மகாராஷ்டிரால சீர்திருத்தம் பண்ணல, ரிஃபார்ம் பண்ணல. சிஎஸ்டிஎஸ் ஒரு ஆர்கனைசேஷன், அவங்க கொடுத்த நம்பர்ஸை வச்சுட்டு ராகுல் காந்தி பேசிட்டாரு. அவங்க சொல்றாங்க, நாங்க ஒத்துக்கிறோம், நாங்க கொடுத்த நம்பர்ஸ்ல ப்ராப்ளம் இருக்குது, அது சரியில்லை, SIR ரிலேட்டட் அனாலிசிஸ் எங்களோடது சரியில்லை அப்படின்னு அவங்களே வெளியில வந்து சொல்லிட்டாங்க சிஎஸ்டிஎஸ். அதை நம்பிக்கிட்டு ராகுல் காந்தி மகாராஷ்டிரால பேசினார். அதனால இந்த ஓட்டர் விஷயத்துல நான் உங்களுக்கு சொன்னேன், எலெக்ஷன் பீகார் விஷயம் ஒரு விஷயம், ஒரு ஒரு முறை பீகார் விஷயம் சொல்லிடுறேன். கொஞ்சம் பின்னாடி அமைதியா
கொஞ்சம் பாருங்க.
சகோதரர் கொஞ்சம் அமைதியா இருங்க. பல
பேசணும்னா வெளியில போய் பேச சொல்லுங்க,
கொஞ்சம் எல்லாரும் வெளியே போய்
பேசணும்னா வெளியில போய் பேசணும்.
முக்கியமான ஒரு சந்திப்பு நடந்தது. எல்லாம் கொஞ்சம் வெளியே போயிடலாம். அதான் கொஞ்சம் வெளியே வெளியே போய் நம்ம சகோதரர் வெளியே.
பீகார் விஷயம் உங்களுக்கு சும்மா எடுத்து சொல்றேங்க. Local B L O, booth level agents B L A report பண்றாங்க. இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டர்ஸ் இறந்தவங்க, மரணம் அடைந்தவங்க, அவங்க ஓட்டர் லிஸ்ட்ல இன்னும் இருந்துட்டு இருக்காங்க. அதை சீர்திருத்தம் பண்ண பீகார்ல போனா அது தப்பா? அப்ராக்சிமேட்லி ஏழு லட்சம் எலக்டர்ஸ், ஏழு லட்சம் ஓட்டர்ஸ் மோர் தென் ஒன் பிளேஸ்ல ஓட்டரா பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல மாத்திரம் இல்லாம இன்னொரு இடத்துலயும் பதிவு பண்ணிருக்காங்க ஏழு லட்சம் பேர். இது கரெக்ட் பண்றது தப்பா ரைட்டா? உங்க ஓட்டு உரிமையை பறிக்கிறோமா இல்ல யாரோட ஓட்டு உரிமை போகுது? அதே மாதிரி முப்பத்தி அஞ்சு லட்சம் ஓட்டர், பீகார் கணக்கு சொல்றேன், இங்க இல்ல, முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டர் பர்மனண்டா நாங்க பீகாரை விட்டு வெளியில போயிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனா அவங்க பேர் லிஸ்ட்ல இருந்துட்டு இருக்கு. இருக்கிறது ரைட்டா, இருக்கிறது தப்பா? அதே மாதிரி இதெல்லாம் சீர்திருத்தம் பண்ணா பீகார் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு லட்சம் பேரு நீக்கப்பட வேண்டிய, லாஃபுல்லி நீக்கப்பட வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. சட்ட பிரகாரம் இவங்க அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடாது. அறுபத்தி நாலு லட்சம் பேர் அதை நீக்க முயற்சிக்குது எலெக்ஷன் கமிஷன். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ரெண்டாவது phase all over India, Bihar ஆயிடுச்சு, ஆல் ஓவர் இந்தியா பண்ண போறோம் எலெக்ஷன் கமிஷன் மூலம். அவங்க என்ன பண்றாங்க, ஒன்பது ஸ்டேட்ஸ்லயும் யூனிட் டெரிட்டரி மூணுத்திலையும் பண்றாங்க. இந்த தரம் சத்தீஸ்கர், கோவா, குஜராத், கேரளா, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால். மூணு யூனியன் டெரிட்டரி, அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவு, புதுச்சேரி. இது முன்னூத்தி இருபத்தோரு டிஸ்ட்ரிக்ட்ல கவர் பண்ணும். ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி மூணு அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சிஸ்ல இது நடக்க போகுது. சோ இதோட டைமென்ஷன் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு முறை உங்களுக்கு சட்ட ரீதியா எந்த ரைட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்குன்றத சொல்லிட்டு முடிச்சிடுறேன். ஆர்டிக்கல் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து த்ரீ டுவெண்ட்டி நைன் வரைக்கும் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியால article three twenty four to three twenty nine ஓப்பனா எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரம் கொடுக்குது. It empowers the election commission. Electoral rolls prepare பண்றதுக்கான கடமை எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்குன்றத அந்த அது அந்த ஆர்டிக்கல் சொல்லுது. Without this election exercise, Election Commission bloated rolls filled with fake addresses நம்பிட்டு ஓட்டும் எலெக்ஷன், அது தப்பு அப்படிங்குது. சோ இன்எலிஜிபிள் ஓட்டர்ஸை ரிமூவ் பண்றதுக்கு தான முயற்சி இது. நம்ம இண்டி அலையன்ஸ், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் சேர்ந்து இருக்கக்கூடிய காங்கிரஸோட இருக்கக்கூடிய அந்த அலையன்ஸ் சொல்றேன். எங்க தாத்தா நேரு தான் கொண்டாரு எல்லாம், எங்க அம்மா இந்திரா அம்மா தான் கொண்டுச்சு எல்லாம் அப்படின்னு சொல்றவங்க இன்னைக்கு ஒவ்வொரு கான்ஸ்டிடியூஷனல் இன்ஸ்டிடியூஷனையும் எய்தர் அவங்களோட கிரெடிபிலிட்டியை அஃபெக்ட் பண்றதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்கள அண்டர்மைன் பண்றதுக்கான, அதாவது அவங்களுடைய பவர் வலுவு இழக்கிறதுக்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, ஒவ்வொரு கான்ஸ்டிடியூஷனல் ப்ராசஸ், ஒவ்வொரு கான்ஸ்டிடியூஷனல் பிரின்சிபலையுமே டார்கெட் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க இந்திய அலையன்ஸ். நம்ம நாட்டுல கோர்ட் மூலமா எலெக்ஷன் கேசஸ் எத்தனையோ பார்த்திருக்கோம். ஆனா அதுல இருக்கக்கூடிய முதன்மையான பாயிண்ட் என்ன? சட்ட ரீதியா போய் கோர்ட்ல கேஸ் போட்டு ஜெயிச்சுக்காங்கன்னு சொல்ற அந்த பிரின்சிபல், அதை சீர்குலைய வைக்கிறாங்க இவங்களுடைய ப்ரொடெஸ்ட். இன்ஃபேக்ட் நான் அந்த செக்ஷனை கொஞ்சம் இங்கிலீஷ்ல படிக்கிறேன், கேட்டுக்காங்க. Section twenty one of the Representation of People's Act, இந்த எலெக்ஷன் நடத்துறதுக்கான சட்டம் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட் சொல்லுது, எலெக்ஷன் கமிஷன் நீ தயார் பண்ணு, அந்த எலக்ட்ரல் லிஸ்ட ரிவைஸ் பண்ணு, ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடி இது ஸ்பெஷல் ரிவிஷனும் நடத்து, இல்ல ஸ்பெஷல் ரிவிஷன் எப்ப பண்ணணுமோ அப்பெல்லாம் பண்ணு, அந்த காரணத்தையும் சொல்லு அப்படின்னு இவ்வளவு சட்ட திருத்தமா கிளியரா சொல்லு. In fact section twenty one two of the Representation of People's Act says a revision of the electoral roll is mandatory before each election. Representation of People's Act இது mandatory சொல்றாங்க. அதை தவிர இந்த இந்த கண்டிஷன் ஏதோ புதுசாவோ இல்ல ஆர்பிட்ரியே ஆர்பிட்ரியாரியோ ஆர்பிட்ரேரியாவோ எடுத்துட்டு வந்தது இல்ல, ஏதோ அவங்க நினைச்ச போது ஏதோ பண்ணிட்டாங்கன்றது இல்ல, சட்ட ரீதியா இருக்குது. It's been part of the election. ஒரு பல தசாப்தங்களா இது இருக்குது. எலெக்ஷன் கமிஷனோட உரிமை, அதே மாதிரி கடமையா இருக்கு. சோ இத ஒன் பர்சன் ஒன் ஓட்டுங்கிற அந்த ஐடியாவோட நாங்க சொல்லிட்டே இருக்கோம். இது ரொம்ப முக்கியம். எலெக்ஷன் கமிஷனை பவர் இழக்க வச்சிடாதீங்க. இதுதான் நம்ம நாட்டுக்கு. ஆக்சுவலா வெளிநாட்டுல எல்லாம் இப்ப சொல்றாங்க, எங்க எலெக்ஷன் உங்க எலெக்ஷன் கமிஷன் எங்க எங்க கிட்ட வர சொல்லுங்க, எங்களுக்கு கத்துக் கொடுக்க சொல்லுங்க. அந்த இன்ஸ்டிடியூஷனை அண்டர்மைன் பண்றதுல முக்கியமா டிஎம்கேயும் காங்கிரஸும் முன் நின்று நடத்துறாங்க. நாங்க கேள்வி கேட்டோமே, நீங்க கொளத்தூர்ல ஓட் சோரி மூலமா ஜெயிச்சிங்களான்னு, அதை யோசிங்க. மீடியாவும் அந்த கேள்வி கேட்கணும். எங்க இவ்வளவு அனாமலிஸ் இருக்கு உங்களோட உங்களோட கான்ஸ்டுவ கான்ஸ்டுவன்சில, உங்க அசம்பிளி தொகுதியில, அது யார் கரெக்ட் பண்ணுவாங்க பின்ன? அதெல்லாம் வேணுமா? இறந்தவங்க உங்க லிஸ்ட்ல இருக்கணுமான்னு கேளுங்க. சோ அதோட நிறுத்திக்கிறேன்.